வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் பார்த்துருக்கோம், கரண்ட் ஃபீலிங்ஸ் பார்த்துருக்கோம், லவ் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களை பற்றி நம்ம டேரோ ரீடிங் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஸோ நிறைய பேர் என்னை வந்து கேட்டது, சொல்யூஷன் சொல்லுங்கள் மேம், இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, பட் எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சா நல்லாயிருக்கும், சொல்யூஷன் சொல்லுங்கள் மேம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுலேயும் நிறைய பேர் வந்து ராசி வைஸ் சொல்யூஷன் சொல்லுங்கள், என்னுடைய ராசிக்கு என்னுடைய ரிலேஷன்ஷிப்கான சொல்யூஷன் சொல்லுங்கள், ஸோ அது சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அப்படி ரிக்வஸ்ட் பண்ணதன் காரணமாக நான் இன்னைக்கு வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும், மேஷம் டு மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் நோ கான்டாக்டாக இருந்தாலும் சரி, கான்டாக்டாக இருந்தாலும் சரி, பிரேக்கப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து இப்போ கரண்ட்டில் போயிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், love or marriage relationship, any kind of ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருந்தாலும், ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கான ஒரு தீர்வு என்ன, ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்றது தான் நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இது வந்து நீங்கள் வைஸ் வர்ஸாக வந்து பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கான வீடியோவும் பார்க்கலாம், அண்ட் உங்கள் பர்சனுடைய ராசிக்கான வீடியோவும் உங்களுடைய பர்செப்ஷன்லேருந்து நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அப்போ ரெண்டு ராசிக்குமே உங்களுடைய உங்கள் பார்ட்னரோட ராசிக்கான வீடியோஸும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாத்துலேயும் உங்களுக்கு கைண்ட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அடிஷ்னலாக வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ நீங்கள் உங்களுடைய ரீடிங் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் love heal now, okay, love heal now இதை நீங்கள் கமெண்ட்டில் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷஸ் தாராளமாக பதிவிடுங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கான அடுத்தடுத்த ரீடிங் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் நம்மளுடைய Sara Healing ஆகாஷிக் கைடன்ஸ் சேனலும் நான் அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நிறைய விதமான யூனிவர்ஸ் கைடன்ஸ், ஏஞ்சல் கைடன்ஸ் இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்க இருக்கிறோம். ஓகே, அண்ட் இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், ரிலேஷன்ஷிப் சார்ந்த ஒரு கைடன்ஸ் வேணும், அண்ட் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் வேணும், அண்ட் இந்த டேரோ கார்டு ரீடிங் பற்றி நானும் தெரிஞ்சுக்கணும், நானும் வந்து இதை கற்றுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு என்ன சர்வீஸ் அப்பாயின்மெண்ட் வேணுமோ ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ உங்கள் எல்லாருக்கும் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ் ஆக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அண்ட் இப்போ நம்ம உங்களுக்கான ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ துலாம், உங்களுக்கான ரீடிங் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ உங்களுடைய லவ் ஆர் மேரேஜ் ரிலேஷன்ஷிப் லைஃப்பில் நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்கள் மேற்கொள்ளலாம் ஆர் வரக்கூடிய சொல்யூஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். Okay, so what's the relationship solution for Libra? Relationship solution for Libra. Okay, துலாம், உங்களுக்கான சொல்யூஷன் என்ன, ரிலேஷன்ஷிப் சொல்யூஷன் என்ன? Okay, hmm after that long analysation. அனலைசேஷன்ற ஒரு விஷயம் எனக்கு வருது. அனலைஸ் பண்ணுங்க உங்கள் பார்ட்னரை பற்றியோ, உங்களுக்கு என்ன தேவை அவங்கக்கிட்ட, அண்ட் உங்கள் பார்ட்னருக்கு என்ன தேவை, அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்க்கு என்ன தேவை, இந்த ரிலேஷன்ஷிப்போட தன்மை என்ன, அனலைஸ் பண்ணுங்க. உங்கள் பார்ட்னரோ நீங்களோ தகாத வார்த்தைகள் இல்லை ஒரு அப்யூசிவ் வேர்ட்ஸ் இல்லை ஏதாவது ஒரு தப்பான விஷயங்களை பற்றி பேசியிருந்தாலோ அது ஏன் பேசியிருக்காங்க, ஏன் நீங்கள் பேசியிருக்கீங்க, இந்த விஷயத்தையும் அனலைஸ் பண்ணுங்க. Okay, so let's see. Travel, hmm threatening happiness hater. நிறைய பேருக்கு இந்த ஹாப்பினஸ் ஹேட்டர் வருது. நிறைய பேருக்கு வந்து ரிலேஷன்ஷிப் நல்லா போகிறது வேற ஒருத்தவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு வருது. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறது வேற ஒருத்தவங்களுக்கு பிடிக்கலன்றது வந்துக்கிட்டே இருக்கு. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது த்ரெட்னிங் இருக்கான்னு நான் சொன்னேன் இல்லையா, அனலைஸ் பண்ணணும்னு சொன்னேன். ஸோ அப்போ அனலைஸ் வந்து பாருங்கள், ஏன் உங்கள் பார்ட்னர் இப்படி பேசுகிறாங்க, நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க, யார் உங்களை பேச வச்சிருக்கா, இல்லை என்ன த்ரெட்னிங் இருக்குது, இந்த இந்த ரிலேஷன்ஷிப்க்கு என்ன த்ரெட்னிங் இருக்குது, யார் நீங்கள் ரெண்டு பேர் சந்தோஷமாக இருக்கிறது யாருக்கு பிடிக்கல, இதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள்.
ஓகே, இப்போ இருக்கிற சூழலை என்னால் அனலைஸ் பண்ண முடியாது, எனக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி ரொம்ப கொலாப்ஸ்டாக இருக்குது, ரொம்ப நான் ட்ரெயினாக இருக்கேன், என்னால் யோசிக்க கூட முடியல, இதை பற்றி என்னால் அனலைஸ் நான் எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்கன்னா அதுக்கு அதுக்கு ஒரு சொல்யூஷன் இங்கே வருது. கொஞ்சம் ட்ராவல் பண்ணுங்கள், வெளியூருக்கு எங்கேயாவது போயிட்டு வாங்க, சரிங்களா? வெளியூர் போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்க இடங்களுக்கு போயிட்டு வாங்க, கொஞ்சம் ட்ராவல் பண்ணுங்கள். ஒரு ஒரு ரூம்லேயோ இல்லை வந்து ஒரே மனக்கட்டுலேயோ உட்காந்துட்டு இருக்காதீங்க, ஒரே விஷயத்துலையோ ஒரே சர்க்கிள்லேயோ இருக்காதீங்க. மன ரீதியாகவும் ஃபிசிக்கலாகவும் சரி, வெளியே போங்க, எங்கேயாவது பக்கத்தில் போயிட்டு வாங்க, முடிஞ்சால் வெளியூர் போயிட்டு வாங்க, ஒரு வெக்கேஷன் மாதிரி போங்க, ஒரு ட்ராவல் போயிட்டு வாங்க. ஸோ போயிட்டு வரும்போது உங்களுக்கு அப்படி வெளியே போகும்போது உங்கள் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். நல்லா ரிலாக்ஸ்ட் ஆகிட்டு காம் ஆனதுக்கப்புறம் உட்காந்து அனலைஸ் பண்ணுங்கள். அப்போது உங்களுக்கு கரெக்டான ஒரு சொல்யூஷன் தெரியும், கரெக்டான ஒரு ஆன்சர் கிடைக்கும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், சரிங்களா? Wasting time. So அதை விட்டுட்டு நீங்கள் இதை பற்றியே யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா, ஏன் இப்படி நடந்தது, எதனால், ஏன் இப்படி ஆகும், எத்தனை யார் இருக்காது உள்ள, என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா டைம் தான் வேஸ்ட் அப்படின்னு வருது. எந்த மாற்றமும் வராது, சரிங்களா? ஸோ அது அப்படியே ஸ்டக் ஆனது மாதிரி தான் இருக்கும், நீங்களும் அப்படியே ஸ்டக் ஆன மாதிரி தான் இருப்பீங்க, டைம் தான் வேஸ்ட் ஆகும். முதல்ல ஃபஸ்ட் இதுலேருந்து வெளியே வந்து ஏதாவது ஒரு வெக்கேஷன், ஏதாவது ஒரு ட்ரிப், ஏதாவது வேறு விஷயங்கள்ல மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ணி போய் போக போங்க. அப்போ ஒரு ஸ்டெபிலிட்டி வரும் உங்களுக்கு, ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் கிடைக்கும், சரிங்களா? இந்த ஸ்ட்ரெஸ்லாம் கொஞ்சம் ரிலீஸ் ஆகும். அப்போ அந்த டைமில் உட்காந்து அனலைஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது ஸோ that ஏதாவது மாற்றிக்கலாமா அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சேஞ்சஸ் வேணும், உங்கள் பார்ட்னர் கிட்டேருந்து ஒரு சேஞ்சஸ் வேணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் மைண்ட் ரீதியாக ஒரு அமைதி நிலைக்கு வாங்க, ஒரு ஸ்டெபிலிட்டிக்கு வாங்க. அப்போ தான் உங்களால் அதை அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அதற்கான ஆன்சர் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்போ உங்களுக்கு அதற்கான சொல்யூஷனும் கிடைச்சிரும். ஓகே, ஸ்பிரிச்சுவல் ஹேட், உங்களுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டியை டெவலப் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் பவர் இருக்கும், ஒரு ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், ஸ்பிரிச்சுவல் விஸ்டம், சரிங்களா? அந்த ஸ்பிரிச்சுவல் பவரை வந்து உடைக்கிறது தான் விஷயமே. அது வந்து அந்த ஹேட்டர்ஸ் அதை உடைக்கும் பார்ப்பாங்க. ஸோ அதை அது அதை வந்து பிளாக் பண்ணும் போது, அதை கம்மி பண்ணும் போது இந்த விஷயங்கள் அவங்களால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மோல்டு பண்ணிக்க முடியும், இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணிட முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. ஓகே, பட் அதை வந்து நீங்கள் அதுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு இருக்குது. உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் பவரை லைட் பண்ண ஆரம்பிங்க. அப்போது உங்கள் அது என்ன வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட், அதுக்கு என்ன ஒரு வழி அப்படின்னா, உங்களோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க, உங்கள் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டீங்க, மைண்டு ரெக்கவர் பண்ணிட்டீங்கன்னா ஸ்பிரிச்சுவலி உங்களால் அந்த பவரை திருப்பியும் கெயின் பண்ணிட முடியும். ஸோ அப்போது நீங்கள் அது இப்படி கெயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பிளாக், இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனை, உங்கள் பர்சனுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிளாக் பிரச்சனை எல்லாத்தையும் உங்களால் உடச்சி எறிஞ்சிட முடியும். Okay, yes, bad karma, cloud hungry. உங்களை பற்றியும் உங்களோட ரிலேஷன்ஷிப் பார்ட்னரை பற்றியும் உங்களோட ரிலேஷன்ஷிப் பற்றியும் யார்கிட்டையும் எதை பேச வேண்டாம் அப்படின்னு இருக்குது. கொஞ்ச நாளைக்கு யார்கிட்டையுமே எதுவுமே பேசாதீங்க. Just shut up and go, அதுதான் வருது. வாயை மூடிக்கிட்டு வேலைகளை மட்டும் பாருங்க. ஓகே, மேபி இதுக்கு முன்னாடி நீங்கள் பேசுனதால கூட இப்போ இந்த ஒரு ஜோனை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கலாம். இப்போ இந்த வழியை உங்களோட ரிலேஷன்ஷிப் பற்றி உங்களோட பார்ட்னர் பற்றி யார்கிட்டையும் நீங்கள் பேசுனது, பெருமையாக பேசுனது, நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம்னு சொன்னது, இந்த மாதிரியான விஷயங்களாலையும் இப்போது இந்த கர்மாவை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கலாம். அது யாருக்கோ ஹர்ட் ஆகி கூட இருக்கலாம். அதனால் இப்போ நீங்கள் ஹர்ட் ஆகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஸோ இனிமேலும் அந்த மாதிரி வந்து எதுவும் பேச வேண்டாம், யார்கிட்டையும் எதுவும் ஷேர் பண்ண வேண்டாம் அப்படின்னு இருக்கு. அதுவும் ஒன் ஆஃப் the best சொல்யூஷனாக இருக்கும். சரிங்களா? இப்போதைக்கு கொஞ்ச நாள் மூவ் பண்ணுங்க, ட்ராவல் மூவிங். ஓகே, கொஞ்சம் வெளியூர் வெளி வெளியூர் போயிட்டு வாங்க. மேபி ஓவர்சீஸ் நீங்கள் போவீங்க அடிக்கடினாலும் வெளிநாடுகளுக்கு போயிட்டு வாங்க, வெளியூர் போயிட்டு வாங்க. It's depend on your financial status பொறுத்து நீங்கள் எங்கே போகணும்னு நினைக்கிறீங்களோ போங்க. சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் உங்களோட மனசையும் உங்களுடைய உடலையும் இந்த இஷ்யூஸ்லேருந்து வெளியே கொண்டு வரதுக்கான முயற்சி முதல்ல எடுங்க. ஓகே, ஸோ யார் உங்களை மிரட்டினாலும், யார் உங்களை, நிறைய பேருக்கு வந்து மிரட்டல் கூட வரும், அதாவது ஃபேமிலி சைட்லேருந்து கூட வரும். இந்த மாதிரி பண்ணிவிடுவேன், அப்படி பண்ணிவிடுவேன், இப்படி பண்ணிவிடுவேன், லைக் ஏதாவது கைண்ட் ஆஃப் த்ரெட்னிங் இருக்கும். அந்த ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு த்ரெட்னிங் இருக்குது. சரியா? ஸோ அது ஒரு சில பேருக்கு ஒரு ஒரு சைட்லேருந்து வந்திருக்கும். அந்த த்ரெட்னிங் பற்றிலாம் வந்து பயப்படாதீங்க. அந்த த்ரெட்னிங் உங்களுக்கு நீங்கள் ரெண்டு பேர் ஒன்றா சேரக்கூடாது, சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த த்ரெட்னிங்கு. அதுக்கு நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணீங்க, அதுக்கு நீங்கள் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்கன்னா அது உங்களோட டைம் தான் வேஸ்ட் ஆகும். பட் ரேதர் தான் அது அதை தவிர்த்து பேசுகிறத கம்மி பண்ணிக்கோங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப் பற்றி உங்கள் பார்ட்னர் பற்றி யார்கிட்ட பேசுகிறத கம்மி பண்ணிவிடுங்க, சுத்தமாக ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஸ்பிரிச்சுவலி சில விஷயங்களை கோ த்ரூ பண்ணுங்கள். நீங்கள் ஒன்றா சேரணும்னா ஸ்பிரிச்சுவலி சில விஷயங்களை பண்ணுங்கள் அண்ட் ட்ராவல் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த இந்த சுச்சுவேஷனை, இந்த விஷயத்த தவிர்க்கிற மாதிரி வேறு விஷயம், வேறு டைவர்ஷனை கொண்டு வாங்க.
Let's see. இருந்தாலும் ஒரு கார்டு வச்சு இன்னமும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபிக்ஸ் மைண்ட்ஸ். ஸோ சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஓகே, உங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றி உங்கள் பார்ட்னர் பற்றியும் யார் எது சொன்னாலும் அவங்ககிட்ட கோபப்பட வேண்டாம், அவங்ககிட்ட வேணா உணர்ச்சி வசப்பட வேண்டாம், அவங்கள பற்றி நீங்கள் ஆர்கியூ பண்ண வேணாம். ஜஸ்ட் ஸ்மைல் அண்ட் கோ, அவ்வளோதான். சிரிச்சுக்கிட்டே அதை கடந்து போயிடுங்க. நீங்கள் கடந்து போக போக அதை வந்து அந்த ஒரு எனர்ஜியை பிளாக் பண்ண முடியும் உங்களால், சரிங்களா? உங்களை சுற்றி வந்து கழுகுகள் வட்டமிடுது, பருந்துகள் வட்டமிடுது, லைக் அந்த மாதிரியான அவங்களோட ரிலேஷன்ஷிப் சுற்றி ஒரு விஷயங்கள் போயிட்டுருக்குன்னா அது ஜஸ்ட் அதை பிளாக் பண்ணுறது என்னென்னா நீங்கள் அதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது, ஜஸ்ட் ஸ்மைல் பண்ணிட்டு கடந்து போயிடுங்க அப்படின்றது தான். ஏன்னா உங்களை அழ வச்சு தான் இந்த விஷயத்தை நடத்தணும்னு பார்ப்பாங்க. ஓகே, ஸோ இதை வந்து நீங்கள் கண்டுக்காமல் கடந்து போயிடுங்க. இதை பற்றி எதுவும் பேச வேண்டாம் யார்கிட்டையும். அண்ட் வரக்கூடிய த்ரெட்னிங்ஸை பற்றி பயப்பட வேண்டாம். அண்ட் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை பற்றி ஓவராக அனலைஸ் பண்ணி யோசித்து அழுதுட்டு உட்காந்து இது பண்ண வேண்டாம். ஸோ பேட் கர்மான்னு இருந்தால் அது வந்து சீக்கிரம் கிளியர் ஆகிடும். அதுக்கு நீங்கள் ஸ்பிரிச்சுவலாகவும் சில விஷயங்களை மேற்கொள்ளுங்க. அண்ட் ஏதாவது பிடிச்ச இடங்களுக்கு ட்ராவல் பண்ணுறது, மூவ் பண்ணுறது மூலிமா டைவர்ட் ஆகுங்க அப்படின்றதும் உங்களோட ரீடிங்கில் வருது. ஸோ அதுதான் ஒரு சிறந்த ஒரு சொல்யூஷனாக இருக்கும், சரிங்களா? இதில் மேற்கொண்டு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் நடக்கிறதுக்கும் ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ஸோ துலாம், இதுதான் உங்களுக்கான ரீடிங். ஸோ நேயர்களே, உங்களுடைய ரீடிங் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும் அண்ட் நல்ல ஒரு கைடன்ஸ், இன்ஃபர்மேட்டிவ் கிடச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் லவ் ஹீல் now அப்படின்றத டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த, லவ் சார்ந்த விஷஸ் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளுடைய இன்னொரு சேனலோடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், Sara Healing சேனலோடைய இது, அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மேற்கொண்டு உங்களுக்கு வேறு விதத்திலான கைடன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ நான் உங்களை நெக்ஸ்ட் ஒரு நல்ல டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். Until then, this is Sara from Sara Tarot. Bye.